கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் இஸ்லாமியர்களின் வக்ஃபு சொத்துக்களை கொள்ளையடிக்க திட்டமிடும் மத்திய அரசை கண்டித்து மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். கிருஷ்ணகிரி அண்ணா சிலை அருகில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் இஸ்லாமியர்களின் வக்ஃபு சொத்துக்களை கொள்ளையடிக்க திட்டமிடும் மத்திய அரசை கண்டித்து மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் அயாஸ் அகமது தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக ஏற்கனவே பஞ்சாப், ஹரியானாவில் வக்ஃப் வாரிய சொத்துக்களை மத்திய அரசு ஆக்கிரமித்துள்ளது. தற்போது வக்ஃப் சட்ட திருத்தத்தின் மூலம் பாஜக அரசு வக்ஃப் வாரியத்திற்கு சொந்தமான சொத்துக்களை அபகரிக்கும் நோக்கில் நிறைய குளறுபடியான சட்ட திருத்தங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்த குளறுபடி திட்டத்தினால் ஆக்கிரமிப்பாளர்களை நில உரிமையாளர்களாக மாற்றவும் மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக கூறி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். மேலும் இஸ்லாமிய சமுதாய மக்களின் வக்ஃபு வாரிய சொத்துக்களை மத்திய அரசு அபகரித்து அதானி, அம்பானி வகையாளர்களுக்கு தாரை வார்க்க திட்டமிடும் எண்ணத்தினை உடனடியாக மத்திய அரசு கைவிட வேண்டும் என வலியுறுத்தி கண்டன உரையாற்றினார்கள். மத்திய அரசின் போக்கினை கண்டித்து நடத்தப்பட்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர்.
சொத்து நாம் உரக்க சொல்வோம். வக்பு எங்கள் சொத்து. உயிரே போனாலும் கைவிட மாட்டோம். உரிமைக்காக தயக்கம் காட்டாத சமுதாயம், தயக்கம் காட்டாத சமுதாயம். அம்பலப்படுத்தி உங்களுடைய உயிரை हम नहीं टिकेंगे, हम नहीं रुकेंगे. இப்ப இழக்க மாட்டோம். உன்னை விரட்டி அடிப்போம், உன்னை விரட்டி அடிப்போம்.